இப்போ வயது எத்தனை என்று நினைக்கிறீர்கள்? யாக்கோபையும் ஏசாவையும் அவன் ஆசீர்வதிப்பவனுக்கு எத்தனை வயசு என்று நினைக்கிறீர்கள்? ஹலோ, எங்களுக்கு எதுக்குய்யா எத்தனை வயசான எங்களுக்கு என்ன? நல்லா கவனிங்க. அவனுக்கு 40 வயது இருக்கும் போது திருமணமாகிறது. 20 வருடங்கள் கழித்து பிள்ளை பிறக்கிறது. 60 வருடங்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது பிள்ளைகள் பெரியவர்கள் ஆகிவிட்டார்கள். பெரியவர்கள் ஆன அவர்கள் மூத்தவனாகிய ஏசா திருமணம் செய்து கொண்டான். அப்பொழுது அவனுக்கு கிட்டத்தட்ட 30க்கும் 40க்கும் இடையிலே இருக்கிற வயது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது 40 வைத்துக் கொண்டாலும் ஈசாக்கு தன்னுடைய மகனை அழைத்து ஆசீர்வதிக்கும் போது அவனுடைய வயது 100. நல்ல கவனிங்க. ஒரு சின்ன காரியத்தை காட்டி கொடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் விளக்கமா சொல்ல விரும்புறேன். 100 வயதானவனுக்கு கண் தெரியாமல் போய்விட்டது. அவன் பார்க்க கூடாதவனாக மாறிவிட்டான். அவன் என்ன சொல்றான் பாருங்க, என்ன சொல்றான்? 4வது வசனத்தை வாசிக்கலாம்.
அதை எனக்கு பிரியமாயிருக்கிற
வனத்துக்கு போய் வேட்டையாடி கொண்டு வா,
அதை எனக்கு பிரியமாயிருக்கிற ருசி உள்ள பதார்த்தங்களாக சமைத்து நான் புசிக்கவும், நான் மரணமடையும் முன்னே என் ஆத்துமா உன்னை ஆசீர்வதிக்கவும் என்னிடத்தில் கொண்டு வா என்றான்.
சமைத்து நான் புசிக்கவும், நல்லா கவனிங்க. அவன் குருடனாய் இருந்தது எத்தனை வருஷம் என்பதை முதலாவது காட்டி கொடுக்கிற. அவன் இப்ப சொல்றான், செத்து போக போறேன், நான் 100 வயதாயிற்று, நான் சாக போறேன் என்று சொல்லுகிற அந்த ஈசாக்குக்கு என் சத்திய வேதம் காட்டி கொடுக்கிற காரியத்தை கொஞ்சம் பாருங்கள். ஆதியாகமம் 35வது அதிகாரம், 35வது அதிகாரம் 28வது வசனத்தை வாசிக்கலாம்.
ஈசாக்கு விருத்தாப்பியமும் பூரண ஆயுசும் உள்ளவனாகி
ஈசாக்கு விருத்தாப்பியமும் பூரண ஆயுசும் உள்ளவனாகி
180 வருஷம் ஜீவித்திருந்து.
கிட்டத்தட்ட 80 வருஷம் குருடனாவே இருந்துதான். ஆனா முன்னாலே தனக்கு ரிட்டையர்மெண்ட் இல்லை, பூமியை விட்டே போறதுன்னே டிசைட் பண்ணிட்டான். இது ஒரு பெரிய பரிதாபமான வாழ்க்கை. கிட்டத்தட்ட பாதி வயச சாக போறேன், சாக போறேன், சாக போறேன், சாக போறேன், சாக போறேன், சாக போறேன், சாப்பிட்டுட்டு சாக்கிறேன். அதிகமாக தன்னுடைய உணவை குறித்தும் தன்னுடைய நிலைமை குறித்தும் அதிகம் கவலைப்பட ஆரம்பித்த ஈசாக்கு தான் அங்கே மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறார் என்று தைரியமாக சொல்வேன். என் ஆண்டவர் சொல்லும்போது சொன்னார், லூக்கா 21வது, உங்கள் இருதயம் எப்படியெல்லாம் பாரப்படுமா? பாரமாக லௌகிக கவலையினாலும் பெரும் திண்டியினாலும் அது பாரம் கொள்ளாதபடி நீங்கள் விழித்திருங்கள் என்று சொன்னாரே, அதற்கு காரணம் தெரியுமா? முதல் ஆளு ஈசாக்கு தான். பக்கத்துல இருக்குன்னு சொல்லு, கையை பிடிச்சு சொல்லுங்க, உங்களை சொல்லல. சிலருக்கு பிரியாணி போட்ட